ஆண்டவர் கேட்கிறார், ரட்சிக்க கூடாதபடி என் கை குறுகிட்டோ? இதுக்கு மேல என்னால செய்ய முடியாதுன்னு நினைச்சிட்டியா? இல்ல ஆண்டவரே. அப்புறம் ஏன் இன்னொரு ஆளை தேடி போற? நான் உனக்கு ரட்சிப்பை மட்டும்தான் கொடுக்க முடியும் நினைச்சியா? இந்த சிவந்த சமுத்திரத்தை பிளந்து உன்னை நடத்த முடியும் ஏன் உனக்கு தோண மாட்டேங்குது? இந்த வனாந்தரத்துல உன்னை போஷிக்க முடியும்னு ஏன் தோண மாட்டேங்குது? நம்ம சீஷர்களை போல இயேசுவோடு தான் இருக்கிறோம். ஆனா சிச்சுவேஷன் மாறும்போது இயேசு கிட்டே வந்து சொன்னாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் அப்பம் எங்க இருந்து வருதுன்னு, எங்க கொள்ளலாம்? இயேசுகிட்டே வந்து சொல்லுவோம். இயேசு கூட தான் இருக்கிறோம், ஆனா புலம்பிட்டே இருக்கிறோம். ஆண்டவர் அதை ஒரு சேலஞ்சா எடுத்துட்டார், வைராக்கியம் எடுத்துட்டார், எல்லாரையும் உட்கார வைத்தார். உன்னை வனாந்தரத்துல உட்கார வச்சது, உன்னை வனாந்தரத்துல உட்கார வச்சது அழிவதற்கல்ல, திருப்தி அடைவதற்கு, திருப்தி அடைவதற்கு. ஜீசஸ் இந்த காலை வேளையில சிலர் அப்படியே உட்கார வச்சிருக்கிறார் வனாந்திரத்துல. மீட்டிங் முடிஞ்சதும் போறதுக்கு தான் வந்தாங்க. மூணு நாள் சீஷர்கள் கூட அனுப்பி விடுங்கன்ட்டாங்க. ஆனா ஆண்டவர் தான் உட்கார வச்சிருக்கிறார். இப்ப புரியுதா? உங்களை வேற யாரும் உட்கார வைக்கல, அவர் தான் உட்கார வச்சிருக்கிறார். ஆமென். சில வார்த்தைகள் தீர்க்க தரிசனமாய் வருகிறதை என் ஆவியில நான் உணர்கிறேன். ஆமென். வேற யாரும் உட்கார வைக்கல, அவர் தான் உட்கார வைத்திருக்கிறார். நீ போகும் வழியை அறிந்தவர் உன்னை உட்கார வைத்திருக்கிறார். நான் போகும் வழியை அறிந்தவர். கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே, நீர் எனக்கு ஒருபோதும் தீமை செய்ய மாட்டீர், நீர் எனக்கு ஒருபோதும் தீமை செய்ய மாட்டீர். இந்த வனாந்தரம் என் நன்மைக்கே, இந்த காத்திருப்பு என்னுடைய நன்மைக்கே, எல்லாமே நன்மைக்காகவே செய்கிறீர் ஆண்டவரே.